வணக்கம் தமிழின உறவுகளே. தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் பறையர்கள், திராவிட மாடல் அரசால் தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் இந்த பறையர்கள். சமீபத்தில் பஹ்ரைனில் நடைபெற்ற 2025வது ஆசிய இளைஞர் விளையாட்டுப் போட்டியில் ஈரானை தோற்கடித்து தங்க பதக்கத்தை வென்ற தங்க தாரகை கண்ணகி நகர் கார்த்திகா அவர்களுக்கு பரிசு தொகையாக 25 லட்சத்தை அரசு வழங்கியது. அதேபோல் அதற்கு முன்பாக செஸ் விளையாட்டில் விளையாடிய குகேஷ் என்கின்ற அந்த நபருக்கும் 5 கோடி ரூபாய் அரசு பரிசு தொகை வழங்கியது. இது தற்போது சமூக வலைதளங்களில் சமூக செயல்பாட்டாளர்கள் வாயிலில் பெரும் பேசுபொருளாகவும் பல கேள்விகளும் சமூக வலைதளங்களில் எழுப்பிகின்றன. இதுதான் சமூக நீதியா என்று. இதுவே ஒரு வேற சமூகமாக இருந்திருந்தால் அந்த கார்த்திகாவுக்கு ஊக்கத்தொகை அதிகமாக கிடைத்திருக்கும். வெறும் 25 லட்சம் மட்டுமே ஊக்கத்தொகையாக கிடைத்தது. தொடர்ந்து இந்த பறையர் சமூகம் திராவிட மாடல் அரசால் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது என்பதற்கு இது ஒரு உதாரணம். குறிப்பாக ஐயா இரட்டைமலை சீனிவாசனும் அவருடைய பிறந்த நாளை ஒட்டுமொத்த பறையனமும் தமிழகத்தில் உள்ள பறையர் மட்டுமல்லாமல் மும்பையில், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பரவி இருக்கக்கூடிய பறையர் என உறவுகள் திருவிழாக்களாக கோலாகலமாக கொண்டாடுறாங்க. ஜூலை 7 அது அரசு விழாவாகவும் முன்னெடுக்கப்படுது. வருட வருடம் அங்கு கிண்டியில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஐயாவுடைய நினைவிடத்தில் அது அரசு சார்பில் அனுசரிக்கப்படுது. அதில் எல்லா சமூகத்துக்கும் செல்கின்ற முதல்வர் அங்கு செல்ல மாட்டார். அங்கேயே புறக்கணிக்கப்படுகிறது இந்த சமூகம். சென்னையில் இங்கிருந்து பசும்பொன்னில் நேற்று நடைபெற்ற அக்டோபர் 30 ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய குரு பூஜையில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று மரியாதை செலுத்துகிறார். இங்கு இந்த சமூகம் அவர் எண்ணத்தில் தாழ்த்தப்பட்டவர் என்று நினைக்கிறாரா என தெரியவில்லை. ஏன்னா அதை தொடர்ந்து இந்த சமூகத்தை தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், பிதுக்கப்பட்டவன் என்று சொல்கிறதே இந்த திராவிட அரசியல் தான். இதை சொல்லும் பொழுது ஒரு நபரை நாங்கள் தான் நீதிபதியாக, இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை நாங்கள் தான் நீதிபதியாக உருவாக்கணும் என்று சொன்னார். அது அனைவருக்கும் அறிந்ததே. அதுக்கடுத்து இதே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கலாநிதி மாறன் அவர்களா அந்த நபர்கள் அவர் சொல்லும் பொழுது நாங்கள்லாம் மூன்றாவது தர மக்களா அப்படின்று ஒரு அமைச்சர் சொல்கிறார். தொடர்ந்து இந்த சமூகத்தை இழிவுபடுத்துவதே இவருடைய நோக்கமாக இருக்குது. இந்த சமூகத்துடைய பெரிதும் மதிக்கத்தக்க ஐயா திவான் பகதூர் காந்திக்கே கையெழுத்திட கற்றுக் கொடுத்த பெரிய மகத்தான தலைவர். தற்போது பறையர் இன மக்களுக்கே பெரிய தலைவர், பெரும் தலைவராக கொண்டாடக்கூடிய அந்த தலைவரை சிறிதளவு கூட நேரில் சென்று பார்ப்பதற்கு முதல்வருக்கு நேரமில்லை. தொடர்ந்து எல்லா வகையிலும் இந்த பறையர் சமூகத்தை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறது இந்த திமுக அரசு. இதற்கு நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட ஆதரவாக தான் இருக்கிறார்கள். எப்பொழுது இதை விழித்துக் கொள்ளும் இந்த சமூகம்? தொடர்ந்து இந்த சமூக பாதையில் பயணிப்போம். நன்றி, வணக்கம்.